கருப்பசாமி மறுபடியும் நம்பி ஒரு வெறிச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, குடும்பத்தில் வந்து ரெண்டு பேரும் தனித்தனியாக யார் இருக்கிறது? பதில் பேசு.
மருமகன்.
அதனால் கருப்பசாமி ஒன்று சேர்த்து வச்சிடலாமா? வந்து ஒழுக்கமாக இருந்தால் ஒன்று சேர்த்து வச்சிடலாம், அப்படி தானே? அப்படி தான் நீ கேட்குற.
ஆமாம்,
அதனால் இப்போ குழந்தைங்க ரெண்டு இருக்குது, அதனால் கருப்பசாமி ஒன்று சேர்த்து வச்சிடலாம் நானே முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அதில் உனக்கு சம்மதமா?
நல்லா இருந்தால் சரிங்க.
நான் கேட்குறது ரெண்டு பேர்த்த நான் முடிவு பண்ணி வச்சுருக்கேன் சேர்த்து வச்சிடலான்னு. உனக்கு சம்மதமா இல்லையா? எனக்கு அதை பதில் சொல்லு. சம்மதம் தானே? போய் காலில் விழுந்துட்ட ஓடு. அதனால் கருப்பசாமி நீ நினச்சது போலயே உனக்கு நான் ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வச்சு அடுத்த ஒரு தொண்ணூறு நாள் பொறுத்துக்க, மூணு மாதம் சரியா? மூணு மாதத்துக்குள்ளே வந்தால் நான் கருப்பசாமி உனக்கு எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்றேன். கிட்ட வந்துக்கோர். இதை கொண்டுட்டு போய் நல்லபடியாக சண்டை இல்லாமல் நல்லபடியாக சேர்த்து வச்சிடணும் சரியா? அப்படின்னு கொண்டு யாரும் கைப்படாமல் கொண்டுட்டு போய் வீட்டில் வச்சிரு. மூணு மாதத்தில் கருப்பசாமி படிப்படியாக உனக்கு பிரச்சனையை குறைச்சி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்க வழி வச்சா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றவா. மூணு மாதத்துக்கு அம்மா வச்சு போடுறமே என்னை வந்து பார்த்துட்டு போயிரு. எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வந்து போட்டுரு. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வெறிச்சு. நான் வந்து வெளிநாட்டில் வேலை செய்யலாமா இல்லை உள்நாட்டிலேயே வேலை செய்யலாமா? வெளிநாட்டில் போய் வேலை செய்யலாமா இல்லை உள்நாட்டிலேயே கவர்மெண்ட் வேலை எனக்கு கிடைக்குமா? அப்படி தாண்டமான. அதனால் வெளிநாடு போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தாண்டா இருக்குது. அதனால் கருப்பசாமி இங்கிருந்தே உனக்கு நான் வேலையை உனக்கு நான் அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு வேலையை உனக்கு போட்டு கொடுத்தா போதுமா? அதே போல் அமைச்சு கொடுத்துறேன், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. எனக்குள்ள பாகமும் வேணும், அப்படி தானே? எனக்கு கொடுத்த பாகமும் வேணும், அதையும் உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன். உனக்கு வேலையும் உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன் சரியா? வர சித்திரை மாதம் வரைக்கும் பொறுமையாக இருக்கணும், இருப்பில்லை? அதே மாதிரி நீ எதிர் மாதிரி எக்ஸாம் எழுதுறதுக்கு அதுக்கு உண்டானதை நீ போ. அதே போல் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு ஒரு டைம் இருக்காது, இரண்டாவது டைம் நீ கேட்ட வேலை உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அதை பற்றி எந்த வித மாற்றமும் இல்லை. அப்படி அமைச்சு கொடுத்தா போதுமா? இதை யாரும் கைப்படாமல் நீ வச்சுக்க, உன் கைப்படக.
இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி வேலைக்கு வெளிநாடு போகிறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் இங்கேயே பிரச்சனையும் உன் சப் தகப்பனுக்கு சப்போர்ட்டாக இருந்து உனக்குள்ள பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து நீ கேட்ட வேலையும் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்ச போதுமில்ல, அதே போல் அமைச்சு கொடுத்துறேன். உனக்கு பார்த்து வாங்கி வச்ச இடம் வேணுமா? அப்படி தானே? அதனால் ஞாபகார்த்தத்துக்கு வேணும். அதே போல் கருப்பசாமி அடுத்த ஒரு அஞ்சு மாதத்துக்கு பொறுமையாரு, அதுக்குள்ளே உனக்கு நான் தகவல் தூதால் அனுப்பி விடுறேன். அதே போல் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன், வாங்கியும் கொடுத்துறேன். அமாவாசை பௌர்ணமி தவறாமல் நான் வந்து பார்த்துட்டு போயிரு. கருப்பசாமி மறுபடியும் மதுக்கரை வயிற்று. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்தனா, சுற்றி பார்த்ததில் என் மகன் வந்து இப்போ சினிமா துறையில் இருக்கான், இருக்கானா இல்லையா? அதனால் கருப்பசாமி அவனுக்கு நல்லபடியாக வாழ்க்கை எனக்கு அமையணும், காலம் போயிட்டே இருக்குது, அப்படி தானே? அதனால் நல்லா அவனுக்கு படமும் எடுக்கணும். இப்போ ஒன்று ஓடிட்டுருக்குது, அப்படி தானே? அதனால் இப்போ எடுத்துகிட்ருக்கேன் ஒன்று. அதனால் அதில் நல்ல வருமானத்தையும் கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல் அவனுக்கு நல்லபடியாக கல்யாணத்துக்கும் கருப்பசாமி தொலாவி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? போய் காலில் வந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி ஒரு ஏழு மாதம் பொறுமையாக இரு. ஏழு மாதத்துக்குள்ளே நான் கருப்பசாமி உனக்கு நல்ல பிள்ளைய நானே உனக்கு தொலாவி அமைச்சு கொடுத்து நல்லபடியாக நான் நீ சொல்லி கேட்டால் கல்யாணம் பண்ணுற அளவுக்கு நான் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அப்படி அமைச்ச போதும்ல? அப்படி அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றணும். எனக்கு உடல்நிலையிலையும் சரியில்லை, யாருக்கு சரியில்லை? அதனால் உனக்கு உடல்நிலையிலையும் சரியில்லை. இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டு நல்லபடியாக என் மகனுக்கு கல்யாணத்துக்கு அமைச்சு கொடுக்கணும் கருப்பசாமி அப்படின்னு என்னோடய இருப்பிடத்தில் வச்சிரு. எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு ஒரு மாலை, எனக்கு பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு என்னை வந்து வர ஞாயிற்றுக்கிழமை பாரு. நீ வந்து என் மகளுக்கு எனக்கு ஒன்று பார்த்து சொல்லுன்னு கேட்டில்ல, மகளுக்கு வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சொல்கிறேன். உன் மகனுக்கு மட்டும்தான் உத்தரவு. உனக்கு நோய் நொடி இல்லாமல் நான் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன். ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பாரு. நாளை காலையில் பகுதி சாப்பிட்ரு, பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. கருப்பசாமி மறுபடியும் தாராபுரம் போயிடுச்சு. என்னோட கணவருக்கு வந்து ஒரு நல்ல பதில் சொல்லணும். இப்போ கணவன் வந்து எனக்கு வேணாம் அப்படின்னு ஒரு ஆள் இருக்குது. யார்? நானும் எவ்வளவோ போராடி பார்த்தேன், நடக்கிற நடைமுறை வந்து சரியில்லை, அப்படி தானே? அதனால் நடந்துக்கிற நடைமுறை சரியில்லை அப்படிங்கிறதுனால தப்பான பாதையிலெல்லாம் போயிட்டுருக்கு, இருக்கா இல்லையா? அதனால் கருப்பசாமி எனக்கு இவனை வச்சிருக்கிறத விட கம்மனை விட்டுட்டு கம்மனை இருந்துடலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துடலாம். உறுதியான முடிவு தானா?
சாமி திருத்தி கொடுக்குறேன்னு சொன்னீங்க சாமி.
நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில், நான் வேண்டான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் நான் திருத்தி கொடுக்குறேன்னா இல்லையாங்கிறத நான் சொல்கிறேன். உனக்கு அந்த அளவுக்கு வெறுப்பு வந்துருச்சா வரலையா?
வந்துருச்சு.
வந்துருச்சு. அதனால் தவறான பாதையில் போகிறத சரி பண்ணணும். அதனால் சரி பண்ணி கொடுத்து சேர்த்து வைக்கணும். போய் காலில் விழுந்துட்டோம். சரி, நீ பார்த்து எந்த முடிவெடுத்தாலும் சரி. கருப்பசாமி அப்படியாப்பா, சரி, வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு ஒரு மாலையில் ஒரு ஒம்பது விதமாக ஒரு பூ கட்டி கொண்டுட்டு வா, ஒரு மாலையில். சரியா? ஒம்பது நாளுக்குள்ளே கருப்பசாமி ஃபஸ்ட்டு ஒரு மாற்றத்தை கொடுத்து அவனுக்கு உண்டான தண்டனை ஒம்பது நாள்லேயே கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணி, அவனை எங்கே சுற்றி இருந்தாலும் சரி, கண்ணுக்கு தெரிஞ்சே தப்பு பண்ணினாலும் சரி, அவனுக்கு பெருசாக கொண்டு பிரச்சனையில் மாட்டி விட்டு அதுக்கப்புறமா கருப்பசாமி மறுபடியும் சிக்கல் உன்னால் தீர்க்கிற மாதிரி சரி பண்ணி கொடுத்து மறுபடியும் காப்பாற்றி கொடுத்தா போதுமில்ல. அதே போல் ஒன்று சேர்த்தி வச்சு நான் கருப்பை சரி பண்ணி கொடுத்துட்றேன். ஒம்பது நாள் இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம். வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என்னை வந்து பார்.
சாமி வேலைக்கு இப்போ ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்குங்க. அந்த ஸ்கூல்லேருந்து மாறலாங்களா எப்படிங்க? என் பிள்ளையும் பையனையும் நான் தான் கூட்டிகிட்டு போய் வந்துட்டுருக்குறேன்.
உப் இப்போதைக்கு மாற வேணாம், சரியா? நானாக உனக்கு சொல்கிறேன், அதுக்கப்புறம் மாறிக்கலாம். வர ஞாயிற்றுக்கிழமை நான் சொன்னதை மட்டும் செய். அதுக்கு அந்த அன்னைக்கு உனக்கு முடிவு சொல்லிடுறேன். போ. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் அவினாசி பாளையம் போயிடுச்சு. பூக்கடை வச்சிருக்கிறது யாரு? கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா? சரி, போய் ஒரு பக்கம் பணம் கேட்டான், பணம் வந்து அமையலை, அதானே. அதனால் கருப்பசாமி இன்னொரு பக்கம் முப்பது ரூபா கேட்டிருக்கான், அதை பார்த்து அதை வாங்கி கொடுத்துட்டு இப்போ இன்னொரு பக்கம் வாங்கிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதை வாங்கி கொடுத்தீனாலும் பணம் கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. கொடுத்தீங்கன்னா பணம் கொடுக்க வேண்டியதை வாங்கி வச்சுக்குவா. அப்போ போயிட்டு இன்னும் ரெண்டு வாரம் கழிச்சு வாம்பா, அப்புறம் கொடுக்க மாட்டான். அவகிட்ட க ஆகாது. அதனால் வேறு ஆள்கிட்ட நான் கருப்பசாமி ஒரு முப்பது நாளில் உனக்கு ஏற்படுத்துகிறேன். அதே போல் கருப்பசாமி பழக்கடை போடுறதுக்கு உண்டான வாய்ப்பும் கருப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்து, உனக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற பூக்கடைக்கு கொஞ்சம் பிரச்சனை எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கா, அதனால் அந்த பூக்கடையில் நமக்கு என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, என்னோடய வியாபாரம் குறையக்கூடாது. அதானே நாளுக்கு நாள் படிப்படியாக குறைஞ்சிட்ருக்கு. அந்த வியாபாரத்தை கருப்பசாமி உனக்கு பல வியாபாரத்தை உனக்கு கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் கருப்பை உனக்கு நல்லபடியாக அந்த பணத்தையும் அமைச்சு கொடுத்து முப்பது நாளில் உனக்கு ஆள் ஆறுன்னு உனக்கு நான் காட்டுறேன். முப்பது நாளில் உனக்கு பணமும் அமையும். அந்த பணத்தையும் கருப்பசாமி உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். அந்த பணம் ஆகாது, வேறு ஆள்கிட்ட உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். இன்னையிலேருந்து யார் எதிரி வந்தாலும் சரி, உன்னோட வியாபாரம் உனக்கு வந்தால் போதுமில்ல, நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுக்குறேன். இதை கடையில் வச்சுக்க, இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க, நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கேன். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார்.
பல்லு வலிக்குது.
அப்படியா? சரிப்பா, இதை மட்டும் ஒரு ரெண்டு நாளைக்கு உள்ளுக்கு சாப்பிட்ரு, நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். கருப்பசாமி மறுபடியும் திருச்செங்கோடு போயிடுச்சு. இதில் லாரி டிரைவர், நீ லாரி டிரைவராப்பா? சரி, இப்படியே போய் காலில் விழுந்துட்டு ஓடு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இப்போ நியாயம் கிடைக்கணுமா? நியாயம் கிடைக்கணும். அதனால் வேலையை செஞ்சு விட்டு சும்மா விட்டுட்டு வந்துட்டான். அதுவும் போச்சு. சம்பாரித்து வச்ச இடமும் போயிடுச்சு. அதனால் ஏதோ ஒன்று ஒன்று இருக்குது இருக்குது அதையாவது நல்ல ரேட்டுக்கு நல்ல விலைக்கு நல்ல கூடவே நான் வச்சுருக்கணும்.
ஆமாங்க இருக்கு.
ரெண்டாவது வந்து குடும்பமும் போச்சு போச்சு இல்லையா? அதனால் கருப்பசாமி நீ நம்ம இருக்கிறதுக்கு வயிற்று பொழப்புக்கு ஏதோ ஒரு வேலையை எனக்கு அமைச்சு கொடுத்து, அதே மாதிரி நம்ம சம்பாரித்த காசு நம்மக்கிட்ட கூப்பிட்டு கொடுக்கணும். அவங்ககிட்ட போய் கேட்குற நிலைமையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் பெரிய கை அப்படி தானே?
ஆமாம், பெரிய
அதனால் நம்ம போய் நினச்ச நேரத்தில் கேட்டெல்லாம் வாங்க முடியாது. அதனால் கருப்பசாமி அவனாக உண்டாத்தான். அதனால் சம்மந்தமே இல்லாமல் நீ என்ன வேணாலும் பண்ணி இதில் போய் வாங்கிக்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டான்.
ஆமாம்,
சொன்னான்ல. அதனால் இதுலேயே வாங்கிடுவோமா?
சாமியவே கட்டிவிட்டாங்க.
இல்லை, அதைத்தான் சொல்கிறேன், இதுலேயே வாங்கிடலாமா? வாங்கிடலாம்ல. போய் காலைல விழுந்துட்டு வா. நீ எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்து அவனையே கூப்பிட்டு கொடுக்கறதுக்கு இன்னும் ஒரு அறுபது நாள் பொறுத்துக்க, சரியா? மொத உன்னை கூப்பிடுவேன், அவன் வேண்டான்னு நிப்பாட்டினான்ல, அவனே கூப்பிடுவேன்.
ஆமாம்,
கூப்பிட்டு என்ன பண்ணுவேன்?
அந்த அவனை விட்டு தான் நாலு வருஷம் ஆயிடுச்சு.
அவன் உன்னை கூப்பிடுவேன். இப்போ அவன் பணம் கொடுக்கணுமா இல்லையா?
பணம் கொடுக்கணும், வண்டியெலாம் இல்லைங்க.
நான் வந்து இப்போ வண்டி ஓட்டுறதுக்கு உன்னை கூப்பிடுவேன்னு நான் சொன்னேனா?
சரி சரி.
இப்போ நான் உனக்கு சொன்னேனா உனக்கு டிரைவர் வேலை அவன் கொடுப்பேன் உனக்கு அப்படின்னு உனக்கு நான் சொன்னேனா? உனக்கு பணம் வரணும், உன்னை அவன் கூப்பிடுவேன்னு நான் சொன்னேன்.
ஆமாம், சரி சரி.
அப்போ நான் சொல்கிறத நீ சரின்னு கேட்கணுமா இல்லையா?
சரிங்க, சரி.
அதனால் நீ எதுக்கு மறுபடியும் முந்திரி கொட்டை மாதிரி முந்துற?
இல்லை இல்லைங்க.
அதனால் உனக்கு பணம் வரணும்னு தான் என்னை வந்து கேட்டேன். அதனால் கருப்பசாமி உனக்கு வந்து அவனே உன்னை கூப்பிடுவேன். கூப்பிட்டு நீ இந்த இடத்துல கொண்டுட்டு போய் இதை போய் செ செஞ்சுட்டு வந்துரு, இதை போய் பண்ணணும், நீ தான் ஆகும், இதுக்கு கரெக்டான ஆள் அப்படின்னு அவனே கூப்பிடுவான். அவன் கூப்பிடும்போது நீ என்ன சொல்லுவ? உன்னால் ஒரு காரியம் ஆகணும். அப்போ என்ன சொல்லுவ?
ஐயா என்ன
அப்போ நான் போகிறேனப்பா, நமக்கு வேலை செஞ்சேன்ல, இவ்வளோ எனக்கு பணம் தரணும்ல, நீ சம்பளம், நீ எனக்கு உள்ளதை பகுதியாவது கொடு அப்படின்னு சொன்னீங்கன்னா முதல்லயே எடுத்து கொடுத்துருவேன். இதையும் போய் வச்சுக்கோ, அதையும் கொண்டுட்டு போய் இந்த மாதிரி பண்ணிட்டு வந்துடு அப்படின்னு. அறுபது நாளுக்குள்ள உனக்கு தகவல் வர்ற மாதிரி கருப்பு உனக்கு உருவாக்குனா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்து, அதே மாதிரி யார் வேண்டான்னு வெறுத்து ஒதுக்குனாங்களோ அவங்களும் தேடி நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கை மாறி போச்சு தான், கை மாறி போனாலும் இப்போ நம்ம காலடி வந்து என்ன பண்ணுறது?
அதான் வேண்டாங்க, வேண்டாங்கன்னு
இப்போ ஒரு ஆள் பேச்சுவார்த்தை நடக்குது இடமானே.
என்ன சாமி அப்படி தானே சொன்னீங்க.
நான் என்ன கேட்காத எதுவும் பண்ணக்கூடாது.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிக்கு நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு வந்தாலும் என்ன கேட்காம ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது.
இல்லைங்க, எடுக்க மாட்டேன்.
எடுக்க மாட்டில்ல? இதை பாங்கா வச்சுக்க. இன்றைக்கே இன்றைக்கி படிவாசலுக்கு வந்துடுறேன். நாளைக்கு வெடியும் பொழுது இருந்து கருப்பனாருன்னு உனக்கு தெரியும். என் மகனுக்குள்ள பாகமாவது கொடுக்கணும்.
சரி, பாதி கொடுத்துருக்குது.
கொடுத்தானா கொடுக்கலையா? கொடுத்துருக்கேன்.
ஆமாம்
போன டைம் என்ன சொன்னேன்? எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன், அந்த ஒரு மகனுக்கு மட்டும் கொடுக்கல, ஏமாற்றி விட்டா அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்படி ஏமாற்றி விட்டாப்பா என்னை வந்து எனக்கு கொடுக்கலையும் பரவாயில்ல, என் மகனுக்கு கொடுத்துருக்கணும்னு நீ கேட்டில்லை.
ஆமாம் ஆமாம் கேட்டேன்.
அதனால் இப்போ வாங்கி கொடுத்தா பகுதி கொடுத்துட்டான்.
பகுதி கொடுத்துட்டேன். ஆமாம்.
இன்னும் பகுதி அதையும் கொடுத்தா போதும்ல. நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன். இதை பகுதி சாப்பிட்ரு, பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. நான் கருப்பேன் இன்றைக்கே உன் வடிவாசலுக்கு வந்துடுறேன் போ. உனக்கு வயிற்று பழப்பு கருப்பை நானாக உனக்கு தேடி அமைச்சிட்றேன் போ.